விஜய் திருச்சியில பிரச்சாரம் நடத்துறார். ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து திரண்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்கள் தான் காட்டுனீங்களே, திரண்டிருக்காங்க, அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஏன்னா அதிகப்படியான கூட்டம் தொடர்ந்து இருக்கு.
நான் கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும். ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு, சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்குது. கடைசியாக அவர் வரலை, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது. இது
கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கே ஐந்து மணி நேரம் அப்படின்னும் போது அவரை பார்ப்பதற்கு இப்ப லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. இது வந்து அரசியல்ல தாக்கம்.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லி ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டால் இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா.